அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீது என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது தண்ணீரை பற்றி. கல்லணை திறக்கப்பட்டு ஏறக்குறைய மூன்றரை மாதங்கள் ஆகிவிட்டன. இன்னும் டெல்டா பகுதியான பட்டுக்கோட்டை மற்றும் சுற்றி வட்டார பகுதிகளுக்கு இன்னும் அந்த தண்ணீர் வந்து சேரவில்லை என்பதே கவலைக்குரிய விஷயம். இன்னும் எவ்வளோ நாளுக்கு அந்த கல்லணை திறந்து விடுவார்கள், இந்த தண்ணீர் வராமலே போய்விடுமா என்ற கவலையுடன் இந்த பதிவை இடுகின்றேன். ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி திறந்துவிடப்பட்ட மிக வேகமாக போய்கொண்டிருக்கும் இந்த புது ஆற்று தண்ணீரை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏறக்குறைய மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன இது திறந்து விடப்பட்டு. இன்னும் இந்த தண்ணீர் விவசாயத்துக்காக திறந்துவிடப்பட்டாலும் இது இன்னும் பட்டுக்கோட்டை பகுதியை இன்னும் வந்து அடையவில்லை. இது எங்கே போகின்றது என்பதும் புரியவில்லை. பாப்பா நாடு வரையும் செழிசெழிப்பாக இருக்கும் நிலப்பகுதி பாப்பா நாட்டுக்கு பிறகு பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் அந்த ஏரியாக்கள் எல்லாம் காய்ந்து கிடக்கின்றன. அந்த குளங்கள் எல்லாம் காய்ந்து கிடக்கின்றன. மூன்று மாதங்கள் தண்ணீர் வந்து எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க. இந்த ஸ்பீடுக்கு திறந்து விட்டால் ஒரே நாளையில் வந்து சேர்ந்துடுங்க எல்லாம். ஒரு நாள்லாம் இல்லை, ஒரு அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரத்தில் வந்து சேர்ந்துடும். அவ்வளோ ஸ்பீடாக போகுது, பஸ்ஸை விட ஸ்பீடாக போகுது இது. என்ன காரணம் என்று புரியவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் இதற்கு உடனடியாக ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கின்றேன் ஒரு மாதத்திற்கு முன்பாக. இன்னும் அந்த விவசாயத்துறையும் நீர்வளத்துறையும் இதை பற்றி அக்கறை கொண்டதாக தெரியவில்லை. விவசாயிகள் எல்லா பகுதியிலும் இருக்கின்றார்கள். அங்கு விவசாயத்துக்கு தண்ணீர் இல்லாமல் நிலமெல்லாம் வறண்டு கிடக்கின்றது, குளமெல்லாம் வறண்டு கிடக்கின்றது. அதை கவனத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அது மேற்பார்வையிட்டு அதற்கு ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மற்றும் தஞ்சை தொகுதி எம்பி முரசொலி அவர்களும் பட்டுக்கோட்டை தொகுதி எம்எல்ஏ அண்ணாதுரை அவர்களும் இதை மேற்பார்வையிட்டு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து தருமாறு பட்டுக்கோட்டை ஏரியா மக்கள் சார்பாகவும் அதிராம்பட்டினம் மக்கள் சார்பாகவும் எனது channel creativity YouTube channel creativity சார்பாகவும் கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
யூரியா தெரிஞ்சு தெரியாது. யூரியா இது விட்டமின் சி ரெண்டுமே இருக்கு. அது தவிர அது இதெல்லாம் ஃபில்லப் பண்ணி போன பாக்கு அல்ல, அது பா- ரொம்ப பாக்கு அது காலத்து.
காய்ந்து கிடக்கும் அதிராம்பட்டினம் குளங்களை மட்டும் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். மற்ற ஊர்களை நான் சென்று எடுக்கவில்லை. பாருங்கள் எப்படி வறண்டு கிடக்கின்றது என்று. அதிராம்பட்டினத்திலே திமுக மேற்கும் கிழக்கும் ஒன்றாக இருக்கும்போது முன்னாள் சேர்மன் எஸ் எச் அஸ்லம் அவர்கள் பம்பிங் சிஸ்டம் மூலியமாக எல்லா குளங்களுக்கும் தண்ணீர் கொண்டு வந்தார்கள்.
வற்றி கிடக்கும் மாடுகள் மேய்ந்து.
அப்பொழுது அது பெரிதும் நிறைய பேர்களால் அரசியலாக்கப்பட்டது. அவரும் மீண்டும் மீண்டும் ஊருக்கு ஏதாவது செய்ய வேண்டும், தண்ணீரை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்து தண்ணீர் கொண்டு வந்தார்கள். அது எல்லோருக்கும் எல்லோரும் அறிந்ததே. இப்பொழுது கிழக்கும் மேற்குமாக இரண்டாக பிரிந்து விட்டது. இதை பற்றி அவர்களும் கண்டு கொள்வதாக தெரியவில்லை. கிழக்கு திமுக இந்த கரிசமணியிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்காக பம்பிங் சிஸ்டம் மூலியமாக ஏற்பாடு செய்தார்கள். இங்கு தண்ணீர் வந்தால் தானே ஊருக்கு தண்ணீர் வரும். வற்றி கிடக்கும் கரிசமணி இங்கிருந்து தான் பம்பிங் சிஸ்டத்தில் வந்து ஊருக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக போன வருடம் வந்து இதெல்லாம் ஏற்படுத்தினாங்க. இந்த இங்கே இருந்தே வந்து அதிராம்பட்டினத்துக்கு தண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த பம்பிங் சிஸ்டத்தை நிறுவினாங்க. ஆனால் இந்த இடமே வற்றி கிடக்கும்போது எப்படி ஊருக்கு தண்ணி வரும் பாருங்க, யோசிங்க. மரைக்காயர் குளம் வறண்டு போய் கிடக்கின்றது. ஏற்கனவே தூர் வாரியதனால் கொஞ்சம் நடுப்புறமாக கொஞ்சம் தண்ணீர் இருக்கின்றது. நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது ஊரெல்லாம் தண்ணீர், ஊரில் உள்ள குளங்களெல்லாம் தண்ணீர் வர குறைந்த பிறகு இந்த குளத்தில் மட்டும் நிறைய தண்ணீர் இருக்கும். பெண்கள் எல்லாம் இங்குதான் குளிக்க வருவார்கள் பெரும்பாலும். ஆனால் இப்போதற்கே இப்பொழுது தகுதியற்ற ஒரு குளமாக காணப்படுகின்றது. ஆனாலும் இந்த குளம் நிரம்பியாதால் நிரம்பினால் ஊருக்கு தண்ணீர் அதிகமாக கிடைக்கும். இதையும் நன்றாக தூர்வாரி இதிலும் தண்ணீர் நிரப்புவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதிராம்பட்டினத்தின் ஊருக்கு மத்தியிலே அமைந்திருக்கும் செக்கடி குளம், தண்ணீருக்காக காத்திருக்கும் இந்த குளம். இந்த குளத்தில் எத்தனையோ பேர் குளித்து பயனடைகின்றனர். ஆனாலும் வறண்டு கிடக்கும் இந்த குளத்தை பாருங்கள். யானையங்குளம் சேர்மன்வாடியிலிருந்து அரசு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய பாதையில் அமைந்திருக்கும் யானையங்குளம் எல்லோருக்கும் தெரியும். இங்கு கொட்டப்படும் குப்பைகள் அப்படியே அந்த குளத்தில் தள்ளப்பட்டு இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் இந்த குளம் மூடிவிடும் அபாயம் இருக்கின்றது. இங்கே கொட்டப்படும் குப்பைகளை அள்ளப்படுவதில்லை, அப்படியே அந்த குளத்தை தள்ளி அப்படியே மூடிவிடுகின்றனர். இது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த யானையங்குளத்தில் வெங்காய தாமரை பாருங்க, வெங்காய தாமரை அடர்ந்து கிடக்கின்றது. இதில் எத்தனை பாம்புகள் எல்லாம் இருக்கின்றன என்பது தெரியவில்லை. அதே போன்று நிறைய செடிகள், புற்கள் நிறைய வளர்ந்து வளர்ந்திருக்கிறதை பார்க்கின்றீர்கள். இதையும் ஆழப்படுத்தி இதை சுத்தப்படுத்தி இதிலும் தண்ணீரில் சேமிக்கலாம். தண்ணீரில் சேமித்தால் நன்றாக இருக்கும். இந்த வெங்காய தாமரையே இந்த தண்ணீரை உறிஞ்சக்கூடிய சக்தி இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் உறிஞ்சிவிடும் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. பாருங்க எவ்வளோ அடர்த்தியா இருக்கு பாருங்க வெங்காய தாமரை. ஏன் இதை கண்டுகொள்ளவில்லை?
அரசு மருத்துவமனைக்கு அருகே அமைந்திருக்கும் யானையங்குளம் ஒரே செடிகளால் மூடப்பட்டு, படர்தாமரை என்ற செடிகளால் மூடப்பட்டு கேப்பாரற்று கிடக்கும் இந்த குளம், இங்கே கொட்டப்படும் குப்பைகளும் அப்படியே அந்த குளத்திலே தள்ளவிட்டு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வருடம் மூணு வருடங்களில் இந்த குளம் காணா போவதற்கு காணா போய்விடும். அந்த அளவிற்கு இதில் கொட்டப்படும் குப்பைகள் இங்கே அள்ளப்படாமல் அப்படியே அங்கே தள்ளிவிட்டு மூடிவிடுகின்றனர். அதிராம்பட்டினம் நகர பஞ்சாய நகராட்சி பாருங்க, எவ்வளோ செடி இங்கே வந்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த செடியெல்லாம் நல்லா அகற்றி நல்லா ஆழப்படுத்தி இங்கேயும் தண்ணீர் சேமிக்கலாம். இது ஒரு நீண்ட குளமாகும். சேர்மன்வாடி வரை இருக்கிறது இந்த குளத்துடைய தொடர். நம்ம இப்போ இருக்கிறது வந்து மிஸ்கின் சாஹிப் பள்ளிவாசல். இந்த மிஸ்கின் சாஹிப் பள்ளிவாசலை ஒட்டி ஒரு குளம் இருக்கின்றது. அந்த குளத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த குளத்தின் பெயர் செம்மரான் குளம். இந்த குளம் வந்து பள்ளிவாசலுக்கு, இந்த மிஸ்கின் சாஹிப் பள்ளிவாசலுக்கு சொந்தமான குளம். சரியா? இந்த குளத்துல பாருங்க, இந்த வெங்காய தாமரையுடைய அடர்த்தியை பாருங்க, எவ்வளோ வந்து வளர்ந்து கிடக்கு பாருங்க. இது அதிராம்பட்டினத்தினுடைய நீர்நிலையை பாதிக்கக்கூடிய இந்த இது இது வந்து எப்படியாவது காலி செய்து, ஏற்கனவே ஒரு தடவை ஒன்றரை லட்சம் ரூபா கொடுத்து இவங்க காலி பண்ணியிருக்காங்க. ஆனால் காலி பண்ணாலும் காய விடணும். இந்த பள்ளிவாசல் நிலத்தை ஆக்கிரமிச்சு இருக்கிறவங்க, அந்த சுற்றி இருக்கிறவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய சாக்கடை கழிவு நீரையெல்லாம் இதில் விட்டு திரும்ப வந்து அதை வந்து காய விடாமல் அது திரும்ப மீண்டும் படர்ந்துடுச்சு. சரியா? இப்போ இதையெல்லாம் சுத்தம் பண்ணி இதைகளையும் வந்து சாக்கடைகள் விடாமல் இதுலேயும் நீர்நிலை வந்து பாதுகாக்கலை. குளத்தை சேர்ந்தது தான் எல்லாம். குளம் என்பது நீர்நிலைக்காக உள்ள ஒரு இடம். சரியா? மொத்தத்தில் இது வந்து இந்த ஏரியாவுக்கு உள்ளவங்களுக்கு வந்து இந்த நீர்நிலையை பாதுகாக்கக்கூடிய இந்த குளம். சரியா? பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குளம் ஃபுல்லாகவே அடர்ந்து கிடக்குது இந்த வெங்காய தாமரை.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.